இந்த கலையரசன் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் பிணங்களை தான் சாப்பிடுவேன் அப்படின்றான், நான் மலத்தை சாப்பிடுவேன்றான். மலத்தை சாப்பிட்றது உன் சௌரியம், அதில் நான் தலையிட முடியாது. உன்னோட அடிப்படை உரிமை, நீ எதை வேணாலும் நீ சாப்பிடலாம். அப்போ நீ இறந்தவருடைய பாடியை நான் சாப்பிட்றேன், நீ அங்கே ஏதோ பண்ணிட்டு போ, தமிழ்நாட்டில் நாங்கள் ஒன்றும் அலோவ் பண்ண முடியாது. நீ ஒரு மண்டை ஓட்டை வச்சிருக்க, ஒரு எலும்பை வச்சிருக்க, நீ யாரையோ கொலை பண்ணிட்டு வந்திய, நீ எப்படி எடுத்துட்டு வந்தது? யாரோட பாடி அது? போலியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி மக்களை திசை திருப்பி அதன் மூலமாக ஆதாயம் அடைந்து இவன் மேல வந்து ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போடலாம்.
ஏன்னா நிறைய பேர் சாமியார் இருக்காங்களா சார் இங்கே? நானும் இது போல் அகோரி தான்
அகோரின்னு சொல்றவன் எல்லாருமே ஃபோர் டுவெண்ட்டிங்க.
சார், கடவுள் மாதிரி பேசுகிறாப்புல, நீங்கள் ஒரே மென்டல்னே சொல்லிட்டீங்க.
மென்டல் தான் அவன். அவனுக்கு இருக்கிற வியாதி நான் சொல்றேங்க, நான் டயக்னோஸ் பண்ணிட்டேன் அவனுக்கு.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு பிரபல வழக்கறிஞர், அதுவும் சாதாரணமாக இல்லைங்க, சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடுற வழக்கறிஞர் திரு krishnamurthy அவர்கள் தான் வந்திருக்காங்க. பல விஷயங்கள் பேச போகிறோம் அவர்கிட்ட. அவேர்னஸ் சார்ந்து வழக்கறிஞர்கிட்ட இருந்து மக்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, இது எல்லாத்த பற்றியும் கேட்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். Fine brother.
எங்களுக்கு தெரிஞ்சு அடுத்து சில வருடங்கள்லேயே நீதிபதியாகிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதா கேள்விப்பட்டோம். அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சார். முதல்ல
பேனல் இருக்கு, சான்சஸ் are தேர். மக்கள் நீதியரசராக வலம் வருவதற்கு சான்சஸ் இருக்கு. Let us hope for the best. Thank you very much for your blessings and wishes. இந்த கலையரசன் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவன் எப்போ அகோரின்றான், நம்பர் ஒன். நான் பிணங்களை தான் சாப்பிடுவேன் அப்படின்றான், நான் மலத்தை சாப்பிடுவேன்றான். நைட் நைட் சாயில்னு சொல்லுவாங்க, அது ஃபீக்கல் மேட்ரு. மலத்தை சாப்பிட்றது உன் சௌரியம், அதில் நான் தலையிட முடியாது. உன்னோட அடிப்படை உரிமை, நீ எதை வேணாலும் நீ சாப்பிடலாம். என்ன செத்த பணத்தை நீ சாப்பிட்றேன்ற, ரைட், ஓகே. ஏன்னா ஆடு மாடு கோழி எல்லாம் செத்த பிறகு தான் நம்ம வந்து அதை மாமிசமாக சாப்பிட்றோம். பணம் தான் நம்ம சாப்பிட்றோம்.
கரெக்டு தான்.
மட்டன்கிறது பணம் தான், சிக்கன்கிறது பணம் தான், பீஃபுங்கிறது பணம் தான், போர்க்குங்கிறது பணம் தான். அந்த மாதிரி பணத்தை சாப்பிட்றேன்றான் அவன். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் வாழும் உரிமை. இறந்தவர்களுக்கும் டீசென்டான பரியல் பண்ணுங்கிறது நம்ம Madras honourable high court judgment, Kerala high court judgment, supreme court judgment நிறைய இருக்கு. இறந்தவர்களை டிக்னிஃபைடு பரியல், டிக்னிஃபைடு கிரிமேஷன் அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட். அந்தந்த ரிலிஜியனை ஒட்டி அதில் யார் தலையிட்டாலும் இந்திய தண்டனை சட்டம் பாயும் அப்படிங்கிறது சட்டம். அப்ப நீ இறந்தவருடைய பாடியை நான் சாப்பிட்றேன், நீ அங்கே ஏதோ பண்ணிட்டு போ, தமிழ்நாட்டில் நாங்கள் ஒன்றும் அலோவ் பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நீ ஒரு மண்டை ஓட்டை வச்சிருக்க, ஒரு எலும்பை வச்சிருக்க, நீ யாரையோ கொலை பண்ணிட்டு வந்திய, நீ எப்படி எடுத்துகிட்டு வந்தது?
யாரோட பாடி அது? அதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், மனசு சில பேருக்கு வருத்தமாக இருக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் வந்து உண்மையை சொல்கிறேன். போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்கல்ல, அட்டாப்சின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் தடய அறிவியல் மேல் விசாரணைக்காக, தடய அறிவியல் எக்ஸாமினேஷனுக்காக என்ன பண்ணுவாங்க? விசராவை அனுப்புவாங்க. விசரானா என்ன
உள்ளுறுப்புகளை வச்சு ஃபுல்லாக ம்
இல்லையா? அப்போ நார்மலாக இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாத்தையுமே அனுப்பிச்சிடுறாங்க. Internal organs, liver, kidney sections எல்லாம் அனுப்புகிறாங்க இல்லையா? பகுப்பாய்வு, வேதியியல் ஆய்வுக்குன்னு அனுப்புகிறாங்க. அப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடியும் உள்ளே வந்து தைச்சு கொடுத்துட்றான், காடா கிளாத்தையும் போடுறான். அவன் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, மக்களுக்கு தெரியாது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்கன்னா என்ன நினைப்பாங்க? ஏதோ அறுத்து பார்த்துருப்பாங்க, வச்சு இப்படி தைச்சிருப்பாங்கன்னு. உள்ளுறுப்புகளை எடுத்து அனுப்பிச்சிடுறான்ல, அந்த உறுப்புகளை தடையறியல் ஆய்வகத்துக்கு போகுது இல்லை, பின்னாடி ஆய்வகம் முடிஞ்சு அந்த உறுப்பை தூக்கி தானே வெளில போடுறான். அதுவே சட்டப்படி குற்றம்னு நான் சொல்கிறேன்.
ஓ
என்கிட்ட ஒருத்தர் வந்தார், ஒரு கிளைண்ட். இந்த மாதிரி எங்கள் சன்னு ஆக்சிடெண்ட்டில் மெஷப் ஆகிட்டான், சக்கும்டு, எக்ஸ்பயர்டு, எம்டெக் படித்தவன், போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னோடய பொண்ணு வந்து எம்பிபிஎஸ் டாக்டர். அவள் சொன்னா என்கிட்ட இந்த மாதிரி அட்டாப்சினா இந்த உறுப்புகள்லாம் அமுச்சிடுவாங்கன்னு சொன்னான். ஸோ அந்த பாடியை நான் எரிச்சு என்ன பண்ணுறது? டிக்னிஃபைடு மணியில் அது கிடையாது இல்லை. நீங்கள் வக்கீல் தானே, இப்போ சுப்ரீம் கோர்ட்லாம் போயிட்டுருக்கீங்கல்ல, எப்போ டூ தௌசண்ட் நைனில் சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கல்ல நீங்கள், இது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னுக்கு விரோதமாக இல்லையா? அப்போ என்னோடய பையனை வந்து நான் டிக்னிஃபைடு நான் கிரிமேஷன் பண்ணலையே அப்படின்னார். எனக்கே இப்போ தான் அந்த ஒரு ஞானோதயம் பிறந்தது. உடனே அந்த தடை அறிவியல் ஆய்வகத்துக்கும் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண மெடிக்கல் காலேஜ் டாக்டர்ஸ் எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் அனுப்புகிறேன். அனுப்பிச்சு நீங்கள் எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்சு அந்த பார்ட்ஸை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க அவருக்கு. தமிழ்நாட்டில் முதல் கேஸ் போடுறேன். பார்ட்ஸ் எங்கே எங்கே வச்சிருப்பான்? ஹானரபிள் ஜஸ்டிசஸ், இப்போ கல்கத்தாவில் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கார் justice his lordship mister T S Sivagnanam, இப்போ கல்கத்தா சீஃப் ஜஸ்டிஸ். அவரும் எம்ஓ இக்பால் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்து ரீசெண்டாக எக்ஸ்பயர் ஆகிட்டார். அவருடைய லார்ட்ஷிப் பெஞ்சில் வருது. யோசிக்கிறாங்க, நாங்கள் இதுவரையும் யோசிச்சதே கிடையாது. இக்பால் லார்ட்ஷிப் சொல்கிறார், பாட்னால இவ்வளோ நாள் நான் ஜட்ஜாக இருந்தேன், இது மாதிரி யோசிச்சதே கிடையாது. டிக்னிஃபைடு பரியல், டிக்னிஃபைடு கிரிமேஷன் எல்லா உறுப்பு உறுப்பு இருந்தாலும் டிக்னிஃபைடு பரியல். அப்போ ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் வயலேட் பண்ணலையா? எங்கடா பார்ட்ஸு கவுண்டர் ஃபைல் பண்ணுற அப்படின்ட்டு. அவன் என்ன பண்ணுறான், பார்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து எரிச்சிட்டோம், தூக்கி போட்டோம், எதுவுமே இல்லைன்றான்.
ஒரு சில பார்ட்ஸ் தான் கொண்டு கொடுத்தாங்க. அந்த பார்ட்ஸ் தான் நம்ம டிஎன்ஏ வச்சா பார்க்க முடியும். அதுவும் பார்க்க அவர் சொன்னார். நான் அந்த லெவலுக்கு நான் போகலை. ஏன்னா அவன் சில பார்ட்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணான். அந்த பார்ட்ஸும் இந்த பார்ட்ஸும் ஒன்றா டிஎன்ஏ மேட்ச் பண்ண தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஒரு டென் லேக்ஸ் வந்து அபராதம் போட்டார்
ஓ
டூ தௌசண்ட் லெவன். அந்த மாதிரி நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணவங்கெல்லாம் வந்து கேட்கணும், என் பையன் என் பொண்ணு பாடியை நீ போஸ்ட்மார்ட்டம் பண்ணல, வேதியியல் பகுப்பாய்வுக்கு அமிச்சல்ல, பகுப்பாய்வு முடிஞ்சு அந்த பார்ட்ஸை திருப்பி கொடுத்துரு, நான் போய் நான் அடக்கம் பண்ணுறேன், கிரிமேட் பண்ணுறேன். இல்லைன்னா டிக்னிஃபைடு பரியல் கிடையாது, டிக்னிஃபைடு கிரிமேஷன் கிடையாது. இது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் வயலேட் பண்ணுது, சட்ட விரோதம், illegal, cannot be sustainable under லான்னு கேட்கணும். யாரும் கேட்கறது இல்லை. அந்த ஒரு ஆத்மா கேட்டுதுங்க. ஒரு ரிட்டையர்டு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் அவர், ஏதோ அவருடைய ஆசையை கொஞ்சம் பூர்த்தி பண்ண ஒரு ரெஸ்பான்சிபிள் அட்வொகேட். அந்த மாதிரி இவன் வந்து நான் வந்து தாவி குதிப்பேன், தண்ணியில் நடப்பேன், சதையை சாப்பிடுவேன், மாமிசத்தை இறந்த சடலத்தை சாப்பிடுவேன், அகோரி அப்படின்னு சொல்கிறது டோட்டலாக வந்து ஒரு பித்தலாட்டம். நல்லா கேட்டுங்க, இது ஒரு ஏமாற்று வேலை, பம்மாத்து வேலை. அகோரி அப்படிங்கிற கான்செப்டை யாரும் வந்து ரெகக்னைஸ் பண்ணலை. இது ஒரு போலி தோற்றம், போலியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி மக்களை திசை திருப்பி அதன் மூலமாக ஆதாயம் அடைந்து அதன் மூலமாக ஒரு சட்டவிரோத காரியத்தை நிறைவேற்ற ஒரு அபராதம் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் அவன் வந்து டோட்டல் மென்டல்.
ஆனால் இப்போ ஏதோ அடிக்க ஆள் சுற்றுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
இப்போ டோட்டல் மென்டல்.
கோர்ட்டுக்கு போனா
கோர்ட்டில் என்ன பண்ணும் அப்படின்னா, இவன் மேலே வந்து ஃபோர் டுவெண்ட்டி கேஸ் போடலாம். ஏன்னா இது வந்து ஏமாற்றுதல்.
ஆனால் இவர் ஒருத்தர் மட்டும்.
ஏன்னா காளி காளிங்க தெய்வத்தெல்லாம் வந்து அவமரியாதை பண்ணுறாங்கிறதுக்கு வேறு செக்ஷன் இருக்குது.
ஓ
எந்த மதத்தை நீங்கள் நிர்ப நிர்ப நிர்பந்திச்சாலும் சரி, அதாவது வந்து intentionally with malicious ulterior motive to I mean denigrate, derogate, outrage any religious sentiments, any really any religious worships, any religious assembly, any religious feeling sentiments அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ஏ, இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு, இரநூத்தி தொண்ணூற்றி இந்த இந்திய தண்டனை சட்டப்பிரிவில் வழக்கு தொடரலாம்.
ஓகே.
இது யாருக்கும் தெரியாது. ஆனால் சட்டங்கள் வந்து கடுமையாக இல்லை. வழக்கு தொடர்ந்து நீ குற்றம் நிரூபிச்சிங்கன்னா அவனுக்கு ஒரு வருடத்திலிருந்து ரெண்டு வருடம் வரையும் கடுங்காவல் தண்டனையும் சாதாரண சிறை தண்டனையும் கொடுக்கலாம். இல்லை அபராதம் விதிக்கலாம், இல்லை ரெண்டும் சேர்ந்து விதிக்கலாம். இதுதான் இப்போ லாஸ் இருக்குது. ஆனால் மேலே ஃபோர் டுவெண்ட்டியும் த்ரீ எயிட்டி ஃபோரும் போட்டாங்கன்னா வெளில வர முடியாது.
இவன் எந்த ஒரு சட்டவிரோதமான காரியங்களை நிறைவேற்றுறதுக்கு இந்த அவதாரத்தை எடுத்திருக்கான்ங்கிறத பார்த்து நான் கூண்டாஸ் கூட அவனை போடலாம். இவன் சமுதாயத்துக்கு வந்து அவன் த்ரெட்.
ஏன்னா நிறைய பேர் சாமியார் இருக்காங்களா சார் இங்கே? நானும் இது போல் அகோரி தான், நானும் இது போல் மாந்திரிகம் பண்ணுவேன்.
அகோரின்னு சொல்கிறவன் எல்லாருமே ஃபோர் டுவெண்ட்டிங்க. Total cheaters, humbug, fraud, fraudster. Complaint. அதாவது போலீஸே வந்துங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் காக்னிசபிள் அஃபென்ஸ், அதாவது வந்து ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சால் அவங்களே வந்து ஸ்பெஷல் ரிப்போர்ட் தயார் பண்ணி எஃப்ஐஆர் போடலாம். ஆனால் தமிழ்நாடு போலீஸ் ஸ்பெஷல் ரிப்போர்ட் எதுக்கு போடுவாங்க அப்படின்னா, கஞ்சாக்கு போடுவாங்க, சாராயத்துக்கு போடுவாங்க, இல்லிசிட் அராக் கள்ளச்சாராயத்துக்கு போடுவாங்க, அப்புறம் கவுண்டர்ஃபிட் கரன்சி அதுக்கு தான் போடுவாங்க.
கள்ள நோட்டுக்கு
ஸ்பெஷல் ரிப்போர்ட் போட்டு அவங்களே எஃப்ஐஆர் போடுவாங்க. அதில் கம்ப்ளைண்ட்டே இருக்க மாட்டான். இந்த மாதிரி கேஸில் எஃப்ஐஆர் தானே போடலாம், நான் யாரும் போட முன் வர மாட்டாங்க. யார் புகார் கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. பவர்ஸ் இருக்குது, போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்லேயே இருக்குது, யாரும் பண்ண மாட்டாங்க.
சார் டிவோட்டிஸ் நிறைய கிரியேட் ஆகுறாங்க சார் ஒவ்வொரு சாமியாருக்கும்.
டிவோட்டிஸுக்கு இல்லைங்க. இப்போ இந்த இந்த கலையரசன் இந்த போலி அகோரிக்கே, சாரி அகோரியே கிடையாது, அப்புறம் போலி எங்கே இருக்குது? இந்த சீட்டர்ஸுக்கே, இந்த ஃபோர் டுவெண்ட்டிக்கு இவன் நாளைக்கு வந்து ஆட்டு தொட்டி புளியந்தோப்பில் நான் அகோரி, நான் கஞ்சா வந்து எனக்கு வந்து பிரசாதம், நான் எவ்வளோ நாளும் நான் சாப்பிடுவேன், எவ்வளோ நாளும் நான் வச்சுருப்பேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லா இளைஞர்களும் அங்கே உள்ள அத்தனை பேரும் வந்து நீ இளைஞர்களுடைய ட்ரெஸ்ஸஸும் சரியில்லை, காஸ்டியூமும் சரியில்லை, நடத்தையும் சரியில்லை, எல்லாரும் கஞ்சா கடுமையாக உண்டு போய் எல்லாரும் தானும் ஒரு அகோரி, எல்லாரும் தீட்சை கொடுக்குற, பால தீட்சை கொடுக்குற, எல்லாம் அகோரி ஆகிங்கடா, எல்லாம் உடம்பு பூரா நீங்கள் திரி இது சாம்பலை பூசுங்க, சுண்ணாம்பை பூசுங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? மெட்ராஸோட யூத்தோடைய வாழ்க்கையே போயிடுமே, மெட்ராஸ் யூத்தோட லைஃபே வந்து ஸ்பாயில் ஆயிருமே. அதனால இவன் மேலே உடனடியாக வழக்கு போடணும். இவனை பொதுமக்களே அடித்து உதச்சு, மென்டல் ஹெல்த் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது, அந்த ஆக்டில் பொதுமக்களே கொண்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் சரண்டர் பண்ணலாம்.
அது இப்போயும் அந்த பயத்தில் தான் இருக்கா அப்படி?
போலீஸ் தான் பண்ண அவசியம் இல்லை.
ஆ
மென்டல் ஹெல்த் ஆக்டில் பொதுமக்களே கன்சர்ன் ஜூரிசிக்ஷனல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் புளியந்தோப்புன்னா அந்த எம்எம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி இவனை mental hospital, institute of mental health இருக்குது பாருங்கள் அயனாவரத்தில், கீழ்ப்பாக்கு.
சார் கடவுள் மாதிரி பேசுகிறாப்புல, நீங்கள் ஒரே மென்டல்னே சொல்லிட்டீங்க.
மென்டல் தான் அவன், அவனுக்கு இருக்கிற வியாதி நான் சொல்கிறேங்க, நான் டயக்னோஸ் பண்ணிட்டேன் அவனுக்கு. Obsession psycho neuropathy, mental delusion, seizure, மூணு வியாதி அவனுக்கு இருக்குது. நாளைக்கு நீங்கள் அட்மிட் பண்ணி பாருங்கள், இதுதான் அந்த மனநல மருத்துவர் சொல்லுவார், எம்டிடிஎம், எம்டிடிபிஎம்மும் எம்டிடிஎம் நியூரோவும்.
அதாவது நான் சாமியார் அகோரின்னு சொல்கிற எல்லாருமே இது போல் பண்ணலாம்.
ஆமாம், எல்லாருமே இதான், எல்லாம் மென்டல் டெலூட்டட் பீப்புள்ஸ் தான். அதாவது மக்களுக்கு கொஞ்சமாதுங்க, அதாவதுங்க நீங்கள் பெரியார் பெரியார்மன் பெரியார்மன் பெரியார்மன்ற பெரியாரை விட்டுருங்க.
கூட்டம் சேருது சார், மக்கள் கூட்டம்.
சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப், அதாவது வந்து
மூட நம்பிக்கைகள்.
ஒரு எக்ஸலண்ட் ஆர்டர் வந்து ஹானரபிள் ஜஸ்டிஸ், மற்ற யாராவது போட்டிருந்தாங்கன்னா பல விஷயங்கள் நடந்திருக்கும். நீதியரசர், நீதி பரிபாலனத்துக்கே வந்து கடவுளின் குழந்தை என்று இந்திய தலைமை நீதிபதி ஹானரபிள் ஜஸ்டிஸ் யூ சந்திரசூட்டால் பாராட்டு பெற்ற நீதியரசர் ஜஸ்டிஸ் his lordship இன் ஆனந்த் வெங்கடேஷ் இப்போ ஒரு ஆர்டர் போட்டார். ஏன் எல்லாரும் கல்லை போட்டு நீ கோயில்னு வச்சுட்டு உட்காந்து எல்லா கல்லும் கோயில் ஆயிருமா, எல்லா கல்லும் சாமி ஆயிருமா அப்படின்னு விளக்கமாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து அந்த கல்லை ரிமூவ் பண்ண சொல்லி இப்போ ஆர்டர் போட்டார். இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸுக்குள்ளே. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு இந்த அகோரின்னு சொல்கிறதுலாம் ஒரு பித்தலாட்டம். இவனுக்கு உண்மையிலேயே வந்து பைத்தியம் பிடித்திருக்கிறதா இல்லை பைத்தியம் பிடித்தவன் நடிக்கிறானாங்கிறது ஒன்றும் தெரியாது. ஆனால் இது வந்து ஒரு மென்டல் டிஸார்டர். அதாவது ஒன்று வச்சுங்களேன், அதாவது சிவாஜி படத்தை பார்த்தா சிவாஜி மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு போவாங்க, எம்ஜிஆர் படத்தை பார்த்தா எம்ஜிஆர் மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஒரு காலம் ரஜினிகாந்த் படத்தை பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி சிகரெட்டை சுட்டி போட்டு ட்விஸ்ட் பண்ணி ஸ்ட்ராங்குலேட் பண்ணி அந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆகுது, லியூ லியூர் ஆகுது அப்படின்னு சொல்லுவோம், அடிக்ட் இல்லையா?
இன்ஸ்பயர் ஆகுறது. ஓகே
அந்த மாதிரி லியூர்மெண்ட்டு, இன்ஸ்டிகேஷன், அபேட்மெண்ட் இதெல்லாம் வந்து ரியல் லைஃபுக்கு வந்து வர்றது ஒரு மென்டல் தான். அதெல்லாம் mental disorder.
sir, disorder. Okay
மென்டல்னா brain, மென்டல்னா English brain, mental disorder, brain disorder இதெல்லாம்.
okay
அந்த மாதிரி இவனை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுறோம் பைத்தியக்காரன் ஆகிடுவான். அதே மாதிரி பெரியார் மனு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட ஒரு மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது இன்னும் மக்கள் விடலை. பகுத்தறிவு அப்படிங்கிறது இன்னும் பல பேருக்கு வரல. யோசிக்கணும். கோயிலுக்கு போறோர் ஒழுக்கத்திற்காக போகிறோம். அதாவதுங்க இப்போ ரீசெண்டாக ரிட்டையரான honourable chief justice of India Mister Justice his lordship N V Ramana Singapore கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்தார். அந்த டெலிகேட்ஸாக நாங்கள்லாம் போயிருந்தோம். அந்த கான்ஃபரன்ஸில் இன்டர்நேஷ்னல் லெவலில் all supreme court judges, high court ஜட்ஜஸ்லாம் வந்திருந்தாங்க. ஒரு பெரிய ஜுடிஷியரி கான்ஃபரன்ஸ். இந்தியாவிலேயே வந்து இவ்வளவு வழக்கல் தேங்கி கிடக்குது, நாங்களாம் டிஸ்போஸ் பண்ணிடுறோம். கீழமை நீதிமன்றத்தில் கேட்டால் கோடிக்கணக்கான வழக்குகள் இந்தியாவில் தேங்கி கிடக்குதுன்றீங்க, ஹைகோர்ட்டில் லேக்ஸ் அண்ட் லேக்ஸ்ன்றீங்க, உங்கள் சுப்ரீம் கோர்ட்லேயும் பல லட்சம் வழக்கு தேங்கி கிடக்குன்றீங்க. என்ன தாங்க பிரச்சனை? இது இந்திய லெவலில், அதாவது வேர்ல்டு லெவலில் இந்தியாவை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்னு எல்லா ஜட்ஜஸும் கன்சர்ன் கொடுக்குறாங்க, கன்சர்னாக பேசுகிறாங்க. அப்போ லார்ட்ஷிப் சொல்கிறாரு, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் வீட்டில் வந்து எனக்கு ரெண்டு பேர பசங்க, பேத்தி சொல்கிறா, நான் விளையாடின பொம்மையை அண்ணன் எடுத்துகிட்டு போய் உடைச்சிட்டான், அதை காணோம், எடுத்துகிட்டு போயிட்டான்னு சொல்கிறா. நான் உடனே அவள்கிட்ட கேட்குறேன், அவன் தான் எடுத்துகிட்டு போனாங்கிறதுக்கு உன்ட்ட என்ன சாட்சி இருக்கு? அவன் தான் உடைச்சாங்கிறதுக்கு என்ன சாட்சி இருக்கு? யார் பார்த்தா அப்படின்னு ஒரு நீதிபதியை, அது இந்தியாவின் தலைமை நீதிபதியை நான் கேட்குறேன். இதுதான் பிரச்சனை. இந்த சாட்சியம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியம் இங்கே. அதுதான் இந்திய சாட்சியல் சட்டம் எயிட்டீன் எயிட்டி டூ. இப்போ அதை மாற்றி சாட்சிய சதான் என்ன அப்படின்னு ஒரு புதுசாக சட்டம்லாம் வருது. ஸோ இங்கே எதுக்குமே வந்து எவிடன்ஸ் வேணும். கடவுள் இருக்காருன்னா எவிடன்ஸ் வேணும். ஒடுக்கத்துக்காக நம்ம கடவுள் இருக்காருன்னு நம்ம சொல்கிறோம். யாராவது வந்து கடவுளை பார்த்தாருன்னு சொல்ல முடியுமா? அதாவது நான் ஒன்று சொல்கிறேங்க, குருஷேத்ரா நான் போயிருந்தேன். இந்த இடத்துல தான் வந்து பகவத்கீதை இறக்கப்பட்டது அப்படின்னு அங்கே வச்சிருக்காங்க எல்லாமே. அர்ஜுனன் வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்ணார் அப்படின்றாங்க. ஸோ புராணம் நான் நம்புகிறோம். அதுக்காக தான் இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுனால தான் அம்பேத்கர் தலைமையிலான அரசியலமைப்பு சாசனக்குழு என்ன பண்ணாங்கன்னா, இது பெரிய இஷ்யூவாக இருக்குடா, நாளைக்கு சாட்சியை கேட்டு பிரச்சனையாயிடுங்கிறதுனால என்ன பண்ணாங்க, ஆர்டிகல் தேர்ட்டி டுவெண்ட்டி நைன்னு சரத்தை இன்சர்ட் பண்ணி ரிலிஜியன் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிரிவை சரத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ எதுக்குமே சாட்சியம் கிடையாது. இப்போ ராமர் கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க அப்படின்னா அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட் நடந்தது. The great Jambavan advocate mister senior Parasaran தான் தலைமை தாங்கி ராமநல்லாக்கு நடத்தினார். நாங்கள்லாம் அசிஸ்ட் பண்ணோம். மிஸ்டர் சி எல்லாமே தமிழர்கள் தான். நார்த் இந்தியா அட்வொகேட்ஸ் யாரும் இல்லை வந்து எதிர்க்கு, அதாவது எதிர்வாதத்துக்கு வந்தாங்க. ராமர் கோயில் அங்கே இல்லை, பாபரி மசூதி தான் இருந்தது நார்த் இந்தியன்ஸ் வந்தாங்களே ஒழிய ராமர் கோயில் அங்கே தான் இருந்தது. அதற்குண்டான ஆதாரங்கள், அதற்குண்டான வாதங்கள், பாபர் வந்து அதை இடிச்சுட்டு தான் கட்டினாருங்கிறத ஆணித்தரமாக நிரூபித்து வழக்கில் வெற்றி பெற்ற அத்தனை வழக்கறிஞர்களும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள்ங்கிறது பெரிய பெருமை. அதில் அவர் பராசரனே சொல்கிறார், நாங்கள்லாம் எதுவும் பண்ணலை, நாங்கள் எதுவுமே பண்ணலை. கேரளாவை சார்ந்த முகமதியர், assistant director of Uttar Pradesh archaeological survey of India mister Muhammad, அவர் தான் வந்து ஆதாரத்தை கொண்டு கொடுக்குறார்.
முகமது.
அந்த முகமது கொடுத்த சாட்சியத்தின்படி தான் அங்கே வந்து ஒரு கோயில், இந்து இந்து சம்பந்தப்பட்ட கோயில் இருந்தது, அது ராமர் கோயில், அதற்குண்டான ஆதாரங்கள் இருக்கு, அதை இடிச்சுட்டு தான் அது மேலே மசூதி கட்டப்பட்டது, மசூதி என்று தொழுகை கூடம் ஒன்று கட்டப்பட்டது அப்படிங்கிற ஆதாரங்களை எடுத்து வைத்தது இந்து கிடையாது, ஒரு இஸ்லாமியர் mister Muhammad belongs to Pathanamthitta மாவட்டத்தை சார்ந்த கேரளத்து முஸ்லிம்.
ஒரு இஸ்லாமிய.
அவர் நினைச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், அவர் உண்மையான மார்க்கத்தை பின்பற்றுகிறவராக இருப்பதனால் தான் உண்மையை சொன்னார். அவர் உண்மையிலேயே ஒரு அல்லாவை பின்பற்றவர், அல்லாவை தன்னை தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்னால தான் உண்மையை சொன்னார். முகமது நினைச்சிருந்தாருன்னா மாற்றிருக்கலாம். ஏன்னா அவருடைய ரிப்போர்ட் தான் அங்கே சாட்சியம். எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த வழக்கில் கூட சுப்ரீம் கோர்ட்டில் சாட்சியத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஸோ கடவுள் இருக்கார் அப்படின்னா அதுக்கு ஒரு சாட்சி வேணும். கடவுள் எங்க என்கிட்ட வந்தாரு உங்கள்கிட்ட வந்தாருன்னா அதுக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும். இங்குதான் வந்து உங்களுக்கு பகவத்கீதை இறக்கப்பட்டது, மற்ற நூல்கள் இறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு சாட்சி வேணும். இவர் தான் கடைசி வந்து எங்களுக்கு வந்து கடவுளின் அம்பாசிடராக வந்தார், அவர் தான், அதுக்கு சாட்சி வேணும். சாட்சி இல்லாத ஒன்றை நம்பக்கூடாது அப்படிங்கிறத பெரியாரிசம். பெரியார் வந்து யாரையும் வந்து அவர் வந்து சில பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. சாட்சியோடு நம்புங்கன்ற தப்பு கிடையாது.
பகுத்தறிவு அவ்வளோதான்.
That is called பகுத்தறிவு. அதான் ஆறாவது அறிவு.
ஓகே krishnamurthy sir, ஓகே.
புரியுறதா? அதனால இந்த சாட்சியே இல்லாம ஒழுக்கத்துக்காக தான் நம்ம வந்து நம்ம ஒரு கோவில், ஒரு மசூதி, ஒரு சர்ச் அப்படின்னு போறோம். நமக்கு ஒரு நன்னடத்தை வேணும். ஏன்னா இந்த நடத்தையெல்லாம் இல்லாதனால தான் வந்து சமீபத்தில் நடந்த புதுச்சேரி
குழந்தை
ஒன்பது வயது குழந்தை கற்பழிக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் கிரைம். கிரைம் அதாவது கற்பழிப்பு, பாலியல் சீண்டல், பாலியல் வன்முறைக்கு காரணமே ஒழுக்கமின்மை தான். அதாவது ஒரு காலத்துல பள்ளிகளில் வந்து போதனை வகுப்புகள், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸஸ் வச்சிருந்தாங்க, நீதி போதனை வகுப்புன்னு. அந்தந்த மதத்தை சார்ந்தவர்கள் வந்து போதை போதை போ கடவுள் குரு குரு பற்றி பேசுவாங்க, கடவுளை பற்றி பேசுவாங்க, போதனை அட்வைஸ் பண்ணுவாங்க. சில பேர் கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க என்ன திருக்குறளை பற்றி பேசுவாங்க. ஏன்னா அதுவும் ஒரு தெய்வ தெய்வ வாக்கு தான் அது. அதுவும் வந்து நமக்கு வந்து ஒரு ஹோலி புக் தான் திருக்குறளும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் இல்லை இன்னைக்கு. அதனால நீட் வழக்கில் மோசடி நடந்தது. அந்த மோசடியில் honourable justice his lordship mister G R Saminathan Madurai பெஞ்சில் என்ன தீர்ப்பு கொடுத்தாருன்னா, இது காரணம் உன்னோட அப்பா அம்மா, அவங்க மேலே வழக்கு போடு, அவங்களையும் குற்றவாளியா சேரு அப்படின்னார். நடந்தது நீட் மோசடி நடந்தது இல்லையா சில வருடங்களுக்கு முன்பு, அதுல தான் தீர்ப்பு. அந்த மாதிரி வருங்காலத்தில் எவன் ஒருவன் பாலியல் குற்றச்சாட்டில் உண்மையிலேயே சிக்குகிறானோ, சில வழக்குகள் போலியாகவும் இருக்குங்க. நானே ஒரு வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கோயில்பட்டியில் நடத்தினேன். இதே மாதிரி ஒரு ரேப் கேஸ் தாங்க.
அவன் ஒரு அப்ரஸ்டு செக்டர் சார்ந்தவன். அவங்க எல்லாருமே மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஒரு ஏழு எட்டு பேர் குடும்பத்தில். ஃபேமிலி ஒன்றுமே இல்லாத ஒரு கூலி ஃபேமிலியாக இருந்த ஃபேமிலி பல ஏக்கர்ஸ் லேண்டை வாங்கி கோயில்பட்டிக்கும் பாரதியார் பிறந்த எட்டயபுரத்துக்கு இடையில நல்ல விவசாயம் பண்ணிட்டுருக்காங்க. ஆப்போசிட்டில் உள்ளவன் ஒரு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவன். அவனுக்கு என்னடா இப்படி நம்மகிட்ட வந்து பண்ணைய பண்ணையம் பார்த்து இருந்தவன்லாம் இன்றைக்கி இப்படி வந்துட்டானேன்னு சொல்லி அவனுடைய குழந்தையை வந்து கொடுத்த மாதிரிலாம் ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு எனக்கு வந்து இப்போ ஒரு விஜயகுமார்னு ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார் இல்லையா, எக்ஸலண்ட். அவர் வந்து ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கும் போது எனக்கு தெரியும்.
ஓ,
நாங்கள் தான் அவருக்கு அட்வைஸே பண்ணோம். தேனியில் தேனி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் பக்கத்தில் ஜெராக்ஸ் கடை வச்சிருந்தார் அவர். யார்? மிஸ்டர் விஜயகுமார்.
என்ன
அவர் என்னுடைய சகோதர வழக்கறிஞர் மிஸ்டர் சி எம் கணேசனுடைய ரிலேட்டிவ்.
ஆ
நாங்கள் தான் அட்வைஸ் பண்ணி குரூப் ஒன்று எழுதுங்க, நீங்கள் நல்ல திறமை இருக்குது உங்களுக்கு, you are very brilliant, இதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் இது வேற யார்ட்டையே நீங்கள் லீஸு கொடுத்துட்டு போங்கன்னு அட்வைஸ் பண்ணி ஒரு எக்ஸாம் எழுத வச்சு அதுக்கப்புறம் வந்து கிரேட் ஐபிஎஸ்லாம் அவர் வந்து கிளியர் பண்ணி ஒரு ஆனஸ்ட் ஆஃபீஸரை ஏங்க அவர் சொல்கிறார், எனக்கு வந்து மன எனக்கு வந்து மன மனநிலை இல்லை, எனக்கு மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. விஜயகுமார் சொல்கிறார், அவரோட பழகினத்தினால நான் சொல்கிறேன், எனக்கு மனம் பாதிக்கப்பட்டிருக்கு, எனக்கு வந்து mentally I am not sound, அதனால் அப்படின்னு ஷேர் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸர் நீங்கள் அவரை மெடிக்கல் லீவில் போங்கன்னு அவர் அனுப்பிச்சிருக்கணும். அதை செய்யாமல் நீங்கள் மறுபடியும் அவருக்கு நீங்கள் டியூட்டியை கொடுத்ததுனால தானே அவர் சூசைட் பண்ணிட்டு போனார் அங்கே டிஐஜி கேம்பஸ் கோயம்புத்தூரில், இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு தேனியில் அவர் எனக்கு அந்த வழக்கு கொடுத்தார். அப்போ நான் வந்து ஒரு பெரிய ஒரு காசு எடுத்துகிட்டு போகிறேன். என்னென்னா, தப்பாக எடுத்துக்காதீங்க, மிளகா இருக்கு இல்லையா, வர மிளகா இருக்குல்ல, அந்த மிளகாவை வந்து நீங்கள் அந்த ஐ மீன் ரீப்ரொடக்டிவ் ஆர்கனில் வந்து ஒரு ஆறு மணி நேரம் நீங்கள் கட்டி வச்சிடணும். ஆனால் அது பெரிய கொடுமை, அவ்வளோ எரிச்சல் இருக்கும் அந்த இடத்துலலாம். ரேப் பண்ண மாதிரி சிம்டம்ஸ் வந்துடும், ரேப் பண்ண மாதிரி ட்ராமா கிடைக்கும். அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நான் சைட் பண்ணி அவனை விடுதலை பண்ணி அவன் மறுபடியும் மிலிட்டரியில் ஜாயின் மேஜர் ஆகிட்டான். இப்போ அன்னைக்கு இருந்த ஜட்ஜி இன்னைக்கு ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட் நீதி நீதிபதி அவங்க.
ஓகே
இன்னைக்கு இன்னைக்கு சிட்டிங்கில் அவங்க கோர்ட்டுக்கு நான் வேற ஒரு வழக்கில் போகும்போது என்னுடைய கண்டெம்ட் பெஞ்சில் அவங்களும் இருந்தாங்க. இந்த வழக்கை அப்பயே நீங்கள் நடத்துறீங்களே நீங்கள் போலி, அதாவது பாலியல் குற்றச்சாட்டில் உண்மையான பாலியல் குற்றச்சாட்டுலையும் உண்மையாக கற்பழிப்பு செயலில் ஈடுபடுறவனை தண்டிப்பது மட்டும் கிடையாது, அவனுடைய பேரண்ட்ஸுக்கு தண்டனை கொடுக்கணும்.
எஸ்
அந்த மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் தான் இந்த ஒழுக்க நெறிமுறைகளை நீங்கள் பின்பற்ற முடியும். சட்டங்கள் கடுமையாக இதான் கடுமையாக்க முடியும்.
ஓகே
ஏன்னா ஒழுங்காக அவனை வளர்த்துந்தான்னா, ஒழுங்கான நேர்மை, அதாவது நேர்மை இல்லை, ஒழுக்கத்தோட இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, இதெல்லாம் தவறுப்பா. அடுத்த அதுதானேங்க, அதாவது பிறன்மனை நோக்கான்னு ராமாயணத்தில் தானே வருது. அதுக்காக தான் நம்ம மக்கள் வந்து மிஞ்சி போடுறாங்க, அதை போடுறாங்க, பொட்டு வைக்கிறாங்க.
புரியுது சார்.
அந்த ஒழுக்க நெறியை கொண்டு வரணும்னா நீட் தேர்வில் கொடுத்த மாதிரி கற்பழிப்பு வழக்குலையும் பாலியல் வழக்குலையும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் பேரண்ட்ஸைக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும்.
Okay sir. Sir ஒரு பெரிய கன்க்ளூஷனே கொடுத்துருக்கீங்க. மற்றவங்க சொல்கிறத விட நீங்கள் சொல்கிற வார்த்தைகளுக்கு வீரியம் அதிகம் சார். சார் திரும்ப நம்ம ஒரு முறை சந்திக்கணும் கண்டிப்பாக. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசணும். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
கடைசியா அந்த ஒன்பது குழந்தை ஆத்மா சாந்தி அடைய நீதி கிடைக்க நாம் போராடுவோம்.
கண்டிப்பாக சார்.
அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடுவோம். அனில் மேர் நமக்கு தெரிந்ததை அந்த நீதிமன்றத்தில் எடுத்துரைப்போம். ஜெய்ஹிந்த்.
நன்றி சார். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.